ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பகுதி 3, போதனை எண் 285. போதனை நாள் 17/6/1980, செவ்வாய்க்கிழமை. ஆத்மாவின் சொரூப லட்சணம் படித்து தியானமும் செய்து வருவோனை அடுத்தவர், நீ ஆத்மாதானே, ஆத்மனுக்கு பசி தாகாதிகள் இராதே, எங்களைப் போலவே தென்படுகிறாயே, கபட நாடகக்காரனாக இருக்கிறாயே என்று சொன்னால், ஆம், நான் அப்பியாசியே, சித்தனென்று சித்தனாவேன் என்ற நம்பிக்கை உண்டு. ஆத்மாவிற்கு பசி தாகாதிகள் இல்லைதான், நான் அதை அந்த அனுபூதி அடைவேன், சந்தேகமில்லை. உங்களுடன் வாதாட மாட்டேன், அனுபவம் பெறுவேன். கபட நாடகமாடி என்ன சாதிக்கப் போகிறேன்? ஒன்றுமில்லை. உள்ளதை அனுபவத்தில் கொண்டு வர வேண்டியது அறிவுடைமையே என்று திருப்தி அடைகிறான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.